நாடு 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 நல்ல நல்ல நாடு,
நல்ல நாடு
நாவலர்கள் போற்றும் நாடு,
நாடு நல்ல நல்ல நாடு
நல்ல நாடு.
நாவலர்கள் போற்று நாடு.
கோடமழை பொழியும் நாடு, குளிர்ந்த தென்றல் வீசும் நாடு, காலமழை பொழியும் நாடு, கண்ணல் சம்பா விளையும் நாடு. மாடு கட்டி போரடித்தால் மாளாது சன்னல் என்று படு யானை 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 கட்டி போரடிக்கும்
போரடிக்கோ
அழகான பாரத நாடு
யானை கட்டி போரடிக்கோ
போரடிக்கும்.
அழகான பாரத நாடு.
கட்டுக்கல்ல பதிர்காணும் கதிர் விளக்கு நெல் விளையும்,
கட்டிக்கல்ல காணோ கதிர் விளக்கு நிலையோ
அருதாள் அறுத்து வர மறுதாள் பயிராகும்,
அல்லாளிருந்து வர்ற மறுநாள் பாயிருமாகோ
அருதாளின் கீழாகவே ஐயனத்தை கூடு கட்டும்.
ஆடி
மாடு கட்டி போரடி மாளாது சன்னல் மாடு கட்டி போரடித்தால் மாளாது சென்னல் என்று யானை கட்டி போரடிக்கும் அழகுடைய நாடு நம்முடைய பாரத நாடு.
ஆமையா பாரத நாடு.
பாரத நாட்டிலே எந்த குறையுமே இல்லை.
ஆமா சரி ஆமையா ஆஹா ஆமா சரி ஆமா சபாஸ் ஆஹா ஆமையா வள்ளம்
நீர்வளம், நிலவளம், சொல்வளம், சுவை வளம், கலை வளம், கவி வளம், மண் வளம், மலை வளம், கல்வி வளம், மருத்துவ வளம், புத்தக திருவிழா வளம் சிறந்த சிறந்த நாடு நம்முடைய தமிழ்நாடு.
சபாஸ். ஆமா தமிழ்நாடு.
தார வாச்சது வள்ளுவனுக்கு, தம்பி வாச்சது ராமனுக்கு, முதல்வர் முதல்வர் வாச்சது தமிழ்நாட்டு மக்களுக்கு.
சரி ஆமா நம்ம மக்களுக்கு.
இந்த புத்தக திருவிழாவை சிறப்பாக நடத்துகின்ற பள்ளி கல்வித்துறை அத்தனை பேர் அதிகாரி அத்தனை பேர்களுக்கும் இதை முழுமூச்சாக கொண்டு வந்து நம்ம சங்கரன்கோவில் மண்ணிலே நடத்த வேண்டும் என்று தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தினுடைய அத்தனை சகோதரர்களுக்கும் மற்றும் அனைத்து பொதுமக்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இல்லை என்று சொல்வதற்கு எதுவுமே இல்லாத நாடு நம்முடைய பாரத நாடு.
ஆமா ஆமாண்ணே ஆமா சரி ஆமா நம் தமிழ்நாடு. ஆஹா
ராமாயணம் வேண்டுமா?
வேண்டும் இருக்கு.
நம்மளுடைய நாட்டிலே தான்.
மகாபாரதம் வேண்டுமா நம்மளுடைய நாட்டிலே?
ஆமா. ஆமா.
மகாபாரதத்தை எழுதியவர் வில்லிபுத்து ஆழ்வார்.
சரி. ஆஹா.
ராமாயணத்தை எழுதியவர் கம்பன்.
யாருன்னு? ஆஹா.
தஞ்சாவூர் மண் மண்ணிலே தேரழுந்தூர் என்னும் ஊரிலே பிறந்தவர் தான் அந்த கம்பன்.
ஆமா. சரி.
ராமாயணத்தினுடைய பொருளடக்கம் மண்ணாசையால் அழிகிறான் ராவணன்.
ஆமா. ஆஹா.
பாரதத்தினுடைய பொருளடக்கம் பெண்ணாசையால் அழிகிறான் துரியோதனன்.
ஆமா. சரி. ஆஹா.
ஆக மண்ணாசையும் பெண்ணாசையும் பொன்னாசையும் பொருளாசையும் எவன் ஒருவன் இல்லாமல் இருக்கிறானோ அவன் தெய்வத்துக்கு சமம் என்று சொல்கிறார்கள்.
ஆமா. சரி. ஆமா. ஆமாயா. ஆமா.
அப்படிப்பட்ட அந்த ராமாயணத்தை அந்த கம்பன் எப்படி எழுதுகிறார்?
ஆமா. சரி. எப்படி எப்படி?
அந்த நாட்டிலே நதிகள் பாய்ந்து கொண்டிருக்கிறது, நதிகள் பாய்ந்து கொண்டிருக்கிறது.
ஆஹா. ஆமா. சரி.
அப்படிப்பட்ட நதிகள் அந்த நாட்டிலே பாய்ந்து வருவதால் எந்த குறைவும் இல்லை, இல்லையா?
ஆமா. சரி. ஆஹா. ஆமண்ணே.
அந்த நாட்டிலே யார் ஆண்டு வருகிறார்?
யார் யாரு?
தசரத மன்னன்.
தசரத சக்கரவர்த்தி.
ஆமா, சூரிய குலத்தில் வந்த பொன்வேந்தர் மன்னனை போல் தாரணியில் மக்களுக்கு தாரணியில் மக்களுக்கு குறையில்லாமல் ஆண்டுவார்.
சரி. அப்படி சபாசு.
அந்த சந்ததமும் புகழும் நாடு, புகழும் நாடு,
நாடி
தரணி போற்றும் நன்னாடு நம் நாடு,
போற்று நம்ம நாடு நம் நாடு.
புகழும் நாடு.
ஏ தரணி போற்று நம்ம நாடு ஏ நம் நாடு.
அப்படிப்பட்ட மன்னனாகிய அந்த தசரதன் கோசலை, கைகேசி, சுமுத்திரை மூன்று மனைவிமாரோடு அந்த நாட்டை ஆட்சி செய்து வருகிறார்.
சரி. ஆமா. சரி. ஆஹா. ஆமா. சரி. ஆஹா.
எந்த குறையுமே இல்லை.
இல்லை.
ஏழைகளுக்கு கல்வி வேண்டுமா?
சரி.
உடனே கல்விகளை கொடுக்கிறார்.
ஆஹா.
காலை உணவு வேண்டுமா?
ஆமா.
தசரதன் காலை உணவு கொடுக்கிறார்.
சபா.
புத்தக திருவிழா வேண்டுமா?
ஆஹா.
தசரத மன்னர் புத்தக திருவிழாவை கொடுக்கிறார்.
கொடுக்கின்றார்.
ஏழை என்றும் பணக்கார் என்றும் வித்தியாசம் இல்லாமல் ஒன்று போல் ஒரு மன்னனுடைய கடமை மக்களுடைய குறை தீர்ப்பது.
சரி. பாகுபாடு இல்லாமல். சரி. தீர்ப்பது.
அப்படிப்பட்ட அந்த தசரதன் எந்த குறையில்லாமல் ஆட்சி புரிந்து வருகிறார்.
ஆமா. சரி. ஆமா.
அந்த அயோத்தியிலே ஏழை பணக்கார் யாருமே இல்லை.
சரி. ஆமா, வித்தியாசம் இல்லை.
ஆமா, வன்மை இல்லை, வறுமை இல்லாமையார், உண்மை இல்லை, பொய்யுரை இல்லாமையார், நன்மைகள் பல கேள்விகள் ஓங்கலானார்.
ஆஹா.
பொய்யுரை இல்லாமையால் அங்கே பொய்யன் என்று ஒருவன் இருந்தால் தானே மெய்யன் என்று அப்படிப்பட்ட அந்த தசரத நாட்டிலே அந்த கொலுமுக சாவடியில் நீதி நெறியோடு ஆட்சி செய்து வருகிறார்.
சரி, கண்டிப்பா. ஆ ஆமா. சரி. ஆமா.
ஒரு கண் கல்வியும் மற்றொரு கண் சுகாதாரத்தோடு நீதி நெறி ஆட்சி செய்து வருகிறார்.
சரி. ஆமா. சரி. ஆமா.
அவருடைய கோட்டைகள் எப்படி இருக்கின்றது?
எப்படி?
வெண்ணிலாவை சார்ந்தரைத்து வெயிலுடன் மணிகள் கோர்த்து,
வெளிகளோட மணிகள் போட்டு,
வெண்ணிலாவை சார்ந்தரைத்து வெயிலுடன் மணிகள் கோர்த்து,
வெளிகளோட மணிகள் தாண்டி
கண்டடக்கும் தூர வகை கட்டியுள்ளார்.
கட்டி உள்ளா
கவி வருகும் மாளிகையா மாளிகையா
கண்டடகமுடமெல்லாம் கட்டி உள்ளா
அந்த கட்டியுள்ளார்.
கண்டடக்கோ மாளிகையா கட்டி உள்ளா
தாரணியில் சுற்றியுள்ள சப்ரவாழ் மலைகள் போலே,
சமுத்திரமோ மலையை போலே,
தாரணியில் சுற்றியுள்ள சப்ரவாழ் மலைகள் போலே,
சமுத்திரமோ மலைகள் போலே
குலமகள போல் விளங்கும் போல் விளங்கும்
பொழிலங்கோ
கொற்றவனின் அரண்மனைகள் அரண்மனைகள்
மலைகள் போலிழங்கோ போலிழங்கோ
குலமகளை போல் விளங்கும்.
அந்த கொற்றவனின் அரண்மனைகள் அரண்மனைகள்.
அப்படிப்பட்ட அரண்மனையில் தசரத மன்னனாகியவன் மூன்று மனைவியோடு எத்தனை காலம் ஆண்டு வருகிறார் தெரியுமா?
ஆமா, ஆமண்ணே. எத்தனை வருடம்
பன்னெண்டு நாள் ஆண்டு வரார்.
ஆண்டுவாரே?
பரரசன் தசரதனும்
பன்னிரு நாள் ஆடுவாரே.
ஆண்டு வரார்.
பார்வுகளோ தசரதனா
நீதி நெறி தவறாமல் நேர்மையுடன் ஆட்சி செய்தார்.
ஆடி சபாசு
எட்டு நல்ல திசைகளுமே ஏகாமுடன் ரதம் செலுத்தி பத்து நல்ல திசைகளிலும் பாங்குடனே ரதம் செலுத்தி ஓடும் கடல் தீவினை போல் ஒரு கிளைக்கு மன்னன் ஆண்டு வாரான்.
ஹரி ஆமா ஹரி ஆமா ஹரி ஒரு குடைக்கு ஆண்டுவாரா.
அப்படிப்பட்ட தசர மன்னனானவன் மூன்று மனைவிமார்கள் இருந்தும், தேசத்துக்கு ஐம்பத்தாறு தேசத்துக்கு அரசனாக இருந்தும் ஒரே ஒரு குறை,
ஆமா. சரி. இருந்து என்னையா முறை?
உலகத்திலே பெருத்த செல்வம்.
சரி.
அண்ணாச்சி என்னதியா? அண்ணாச்சி சரவண அண்ணாச்சி மாவட்ட பொருளாளர் ஐயா சொல்லுங்க, உலகத்திலே பெருத்த செல்வம்
என்ன செல்வம்?
நாடு இருக்கு, நகர் இருக்கு, சொத்து இருக்கு, சுகம் இருக்கு.
ஆமனே இருக்கு. ஆஹா. இருக்கு.
ஆனா ஏழு அடுக்கு மாளிகை இருக்கு, எண்ணாயிரம் கோடி டெபாசிட் பண்ணியிருக்காங்க இல்லையா?
இருக்கு. அதே அப்பப்பா. ஆமா.
இருபத்தையாயிரம் ஏக்கர் இருக்கு.
ஏ அப்பா.
ஆனால் ஒரே ஒரு குறை, பிள்ளை இல்லை என்று சொல்லி, பிள்ளை இல்லை என்று சொல்லி பேரின்பம் தானே கொண்டார் மன்னவனே மன்னவனே
அது என்ன குறையா? ஆவி. ஏ மன்னவனே பிராணநாதா,
மன்னவனே என் பிராணநாதா, மருத்துவன குழந்தை இல்லை.
மன்னவனே மன்னவனே
மன்னவனே மன்னவனே
மன்னவனே
என் பிராணநாதா.
பிள்ளையிலா குழந்தையாரே.
சுவாமி, எத்தனையோ சொத்து சுகம் இருந்தாலும் நான் தண்ணீர் குடமெடுத்து தெருவீதியிலே
ஏமி. சரி. ஆமா. ஆஹா.
சென்றேனானால் என்னை மலடி மலடி என்று
ஆ.
மக்களெல்லாம் இயேசுதானே.
அழுகாத அழுகாதம்மா.
கூட வச்சதென்ன மரம், கூட வச்சதென்ன மரம், குல குலையாய் காய்க்குதையோ.
ஆஹா.
இந்த பந்த வச்சதென்ன மரம், பாழ் கருவி நிற்கிதையோ.
ஆஹா.
நான் தண்ணி குடப்படுத்து தெருவீதியிலே சென்றால் என்னை எல்லோரும் இந்த பெண்கள் எல்லாரும் மலடி நல்ல மலடி என்று மாநிலத்தார் ஏசுவாரே.
எப்படி?
பிஞ்சு நல்ல புளிய மரம் பின்னலோடும் ஆலமரம், நான் பிஞ்சிலையும் காய்க்காமலே பிராணநாதா எங்கனவா,
பிராணநாதா எங்கனவா,
நான் பின்னலோடி என்ன பாதம்.
வீட்டு நல்ல புளிய மரம்.
ஏ பிராணநாதா, அந்த பெரியோர்கள் எல்லைதான். உலகத்திலே பெருத்த செல்வம் குழந்தை. வந்த உடனே புத்தக திருவிழாவில எல்லாரும் நம்முடைய ஐயா மாண்புமிகு எம்எல்ஏ ஐயா கூட வந்த உடனே முத்துராமலிங்கம் வாங்க, நம்ம ராஜா ஐயா அவர்களுக்கு உங்க குழந்தை குட்டி எல்லாம் சௌரியமா இருக்கா?
ஆஹா. ஆமா. ஆமா ஐயா.
அதைத்தான் கல்வித்துறை அதிகாரி எல்லாரும் நம்மகிட்ட கேட்டாங்க.
சரி.
எத்தனை ஏக்கர் நஞ்சை இருக்கு, பிஞ்சை இருக்கு அவனா கேட்டாங்க.
ஆமா. ஆமையா.
அந்த செல்வம் இல்லாமல் வருத்தப்படுகிறாள் அந்த மூன்று மனைவிமார்கள்.
ஆஹா. ஆஹா.
அப்போது இந்த தசரதன் குலகுருவாகிய வசிஷ்டரிடத்திலே கேட்கின்றார், சுவாமி எனக்கு குழந்தை இல்லையே சுவாமி, நான் என்ன பாவம் செய்தேனோ எனக்கு தெரியவில்லையே சுவாமி.
எப்படி சாமி? ஆமா சுவாமி. தெரியலையே. ஆமா சுவாமி.
அந்த குலகுரு வசிஷ்டர் சொல்கிறார், தசரதா, நிச்சயம் உனக்கு குழந்தை உண்டு, கவலைப்படாதே.
சாமி, அப்படியா? சரி
கலைக்கோட்டு மாமுனிவரை வரவழைத்து புத்திரமேயாசாகம் வளர்க்க வேண்டும்.
சரி. ஆஹா.
அந்த யாகம் வளர்த்தால் நிச்சயமாக குழந்தை கிடைக்கும்.
சரி. ஆஹா, புத்திரயாகம்.
அங்கே ஒன்று.
சரி.
அடுத்தபடியாக குருபுத்திரனுடைய வாக்கு.
ஆஹா.
குருபுத்திரனை காவிட்டு போட்டுக் கொண்டு அவனுடைய மகன் சிரவணன் தோளிலே சுமந்து கொண்டு போய் கொண்டிருக்கிறான்.
ஆமா. சரி. சிரவணன் ஆமா.
அப்படி போகின்ற பொழுது அந்த குருபுத்திரன் சொன்னா, ஐயா மகனே, எனக்கு தண்ணீர் தாகம் ஏற்பட்டு விட்டது.
ஆமா.
உடனே அந்த கவுன் அந்த அந்த காவட்டை போய் ஒரு மரத்துல தொங்க விட்டுட்டு இவன் தண்ணீர் போத போறான் குரு சிரவணன்.
சரி. காவட்டு ஆஹா. சரி.
அங்க ஆயிரம் யானையை கொன்றால் ஒரு குழந்தை கிடைக்கும் என்று வசிஷ்டர் அங்கே சொல்லியிருக்கிறார்.
ஆமா.
ஆக அந்த தசரதன் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது யானையை கொன்று ஒரு யானை காண்டி அந்த பர்வதத்திலே காத்துக் கொண்டிருக்கிறார்.
ஒன்று ஆமா.
அப்பொழுது அந்த காலத்திலே மண் குவளை, இந்த மண்குல மண் குவளையை கொண்டு அங்கே சிரவணன் என்பவன் குருபுத்திரனுக்கு தண்ணீர் போத போதுதான் அந்த மண்பானையில கட கொட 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 என்று சத்தம் கேட்கிறது.
சரி. ஆமா. சத்தம் கேட்கும்.
ஆயிரம் யானையை கொல்ல வேண்டும், ஒரு யானை கொல்லவில்லை என்று காத்துக் கொண்டிருந்த தசரதன் யானைதான் வந்து தெப்ப குளத்திலே தண்ணீர் குடிக்கிறது என்று பானத்தை போட்டால் ஐயோ அப்பா என்று செத்தான் சிரவணன்.
ஆமா. என்று ஆஹா. ஆமா.
அப்படி சாவு நிலையிலே சொல்கிறான், அப்பா நீ யாரப்பா? நான் தசரதனுடைய மன்னன்.
யாரு? ஆமா.
ஒரு ஆயிரம் யானையை கொன்றால் குழந்தை கிடக்கும் என்பதற்காக தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது யானையை கொன்று விட்டு ஒரு யானையை கொல்வதற்காக வந்தேன்.
வந்து
ஆனால் உன்னை கொன்று விட்டேன் ஐயா.
ஆமையா.
அப்போது சிரவணன் சொல்றார், ஐயா நான் சாவதை பற்றி கவலை இல்லை, என்னுடைய தகப்பனுக்கு நீங்கள் இந்த தண்ணீரை கொண்டு கொடுக்க வேண்டும் ஐயா, அதே எனக்கு நீங்கள் செய்த புண்ணியம்.
இல்லை. ஆமா.
உடனே தசரதன் அந்த தண்ணீரை கொண்டு போறான். கண் தெரியாமல் இருந்த குருபுத்திரன் இவன் நடையை பார்த்து யாரப்பா நீ என்று கேட்டு விட்டான்.
ஆமா. ஆ. சரி.
ஐயோ சுவாமி, உன் மகனை கொன்ற பாவி நான் தான் தசரதன்.
ஆமா. சாமி. ஆமா.
அடே பாவி, என் மகனை கொன்று விட்டாயா, என் உயிரை வென்று விட்டாயா, எனக்கு என் பிள்ளை உதவா உதவவில்லையே, அதே உனக்கு எத்தனை பிள்ளை பிறந்தாலும் உனக்கு உதவாது என்று அங்கே ஒரு சாபத்தை கொடுத்தார்.
ஆமா. ஆஹா. ஆமா. உதவாது. ஆஹா.
ஆக குழந்தை கிடைக்கும் என்று தேர்தல் ஆறுதல் சொல்லி புத்திரமேயாசாகவும் வளர்க்கின்றார்.
ஆமா. சரி.
கலைக்கோட்டு மாமுனிவரை வரவழைத்து புத்திரமேயாசையை வளர்ந்த பொழுது அந்த புத்திரமேயாசத்து அக்கினியிலே இருந்து ஒரு பூதம் தங்க பாத்திரத்திலே நெய் பிரசாதம் கொண்டு வருகிறது.
ஆமா. சரி. ஆஹா. ஆமா. பாயாசம்.
அந்த பாயசத்தை வசிஷ்டர் சொல்கிறார், தசரதா, இந்த பூதம் கொண்டு வந்த பாயாசத்தை உன்னுடைய மனைவிமார் மூன்று பேருக்கும் பங்கிட்டு கொடுக்க வேண்டும்.
சரி. சாமி. சரி சரமாக.
அள்ளி இந்த பக்கம் இவனுக்கு கொடுத்தாச்சு, இந்த பக்கம் இங்க கொடுத்தாச்சு, கடைசியில மூன்றாவது மனைவிக்கு இருக்கிற பூரா கொடுத்தாச்சு.
சரி. ஆஹா. ஆமா.
அங்கதானே பாசம் இருக்கும் இல்லையா?
சாமியா,
இளமை அங்கதானே ஊஞ்சல் ஆடும்.
இளமைதான் ஊஞ்சலாடும்.
ஆமா, அந்த பாயசத்தை அருந்தியதாலே மூன்று பேரும் கர்ப்பமாகி ஒன்றாவது மாசையிலே ஒன்றாவது மாசையிலே உடல் அதுதான் தான் தளர்ந்தார்.
ஆ. சரி. ஆமா.
இரண்டாவது மாசையிலே இன்பமாக கர்ப்பமானாள்.
ஆமா. சரி.
மூன்றாவது மாசையிலே முகங்கள் எல்லாம் விழுந்திடுமா.
சாமி. ஆமண்ணே.
நான்காவது மாசையிலே நான் முகனை தஞ்சம் என்றாள்.
ஆமா. சரி.
ஐந்தாவது மாசையிலே ஐந்தாவது மாசையிலே அறவயிறு கர்ப்பமானார்.
ஆமா. ஐந்தாவது மாசையிலே, ஐந்தாவது மாசையிலே அறவயிறு கர்ப்பமானாள்.
யாரு?
அது மனைவிமார் மூன்று பேரும் கைகேசி சுமந்திரை.
கோசலை, கைகேசி, சுமித்திரை.
சரி.
அங்கே ஆறாவது மாசையில ஆண்டவனை தஞ்சம் என்பார்.
ஆறாவது மாசையிலே அங்கம் எல்லாம் தங்கம்
ஏழாவது மாசையில பெருமாளை தஞ்சம் என்பார்.
ஏழாவது மாசையிலே பெருமாளே தங்கம் என்பார்.
அங்கே எட்டாவது மாசையிலே திட்டு முட்டாயிடுமா.
எட்டாவது மாசையிலே திட்டு முட்டு அடித்திடுமா.
ஒன்போத மாசையில ஓலை போல சுழன்றிடுவார்.
ஒன்பது மாசையிலே ஓலை போல சுருண்டிடுவாள்.
அங்கே பத்தாவது மாசையிலே அங்கே பக்க வழியாயிடும்.
பத்தாவது மாசையிலே பக்கவலி ஆயிடுமா,
ஆ
இருக்கவும் முடியாது, எழுந்திருத்து நடக்கவும் முடியாது, படுத்தால் உறக்கம் இல்லை, பாய் விரித்தால் தூக்கம் இல்லை, கால்களும் கடுக்குதையோ, என் கச்சட்டை நோகுதையோ, தண்ணீர் தாகம் அது தாகமா இருக்குதையோ.
அம்மா ஆமையா அடடா அம்மா
அந்த காலத்திலே நடமாடும் மருத்துவமனை இல்லை.
ஆமா இல்லை இல்லை.
ஆகவே அங்கே பிரசவம் பார்க்கின்ற தோழிகளை வரவழைத்து அந்த சீதாதேவியினுடைய காலை பிடித்து கை
ஆமா வரவழைத்து ஆமா.